அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் kurinjakulam, இது தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோவில் அருகே இருக்கக்கூடிய குருவிகுளம் அப்படின்ற பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி. இந்த குறிஞ்சான்குளத்தில் நடந்த 1992 நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 92 நடந்த இந்த சம்பவம் வந்து போன வருஷம் எதிரொலிச்சது. குறிப்பாக 2022 இதே நாள், அதாவது மார்ச் 14 1992 4 தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு 4 பேர் வந்து அவங்கள வந்து வெட்டி கொன்னாங்க. வெட்டி கொன்னது மட்டும் கிடையாது, அந்த கொலை சம்பவம் ரொம்ப கொடூரமாக நடந்தது. kurinjakulam பகுதியில், அதான் மெயினான ஒரு அந்த மெயின் ரோடு பக்கத்துலேயே வந்து மெயினான இடத்துலையே வந்து ஒரு காந்தாரி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வழிபடக்கூடிய அந்த அவங்களோட தெய்வம், அந்த அம்மனை வந்து அங்கே சிலையை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. அந்த காந்தாரி அம்மன் வந்து கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்க மாதிரியான ஒரு போஸ்டரில் அவங்களோட சிலை இருக்கும். அதுக்கு நேர எதிரிலேயே வந்து நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு சொந்தமான ஒரு சில பகுதிகள், அங்கே ஒரு ஹாலு அதெல்லாமே இருக்குது. அங்கே வந்து அந்த பகுதி kurinjakulam பகுதியில் அந்த நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வந்து ஆதிக்க சக்தியாக இருக்காங்க, பெரும்பான்மை மக்களாக இருக்காங்க. அவங்க வந்து இதை அப்போஸ் பண்ணி, இதை எப்படி நாங்கள் வந்து டெய்லி இதை பார்க்க முடியாது, இதை வந்து அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லி அந்த பிரதிஷ்டை பண்ண விடலை. இந்த பிரதிஷ்டை பண்ண அதையும் மீறி பிரதிஷ்டை பண்ண ட்ரை பண்ணும்போது தான் இந்த 4 பேர் வந்து கொலை செய்யப்படுறாங்க. அதுவும் அந்த கொலை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பாண்டின்னு ஒருத்தர், அன்புன்னு ஒருத்தர், அம்பிகாபதி, அப்புறம் சுப்பையா அப்படின்னு சொல்லி இவங்க 4 பேரும் வந்து தலை துண்டிக்கப்பட்டு அவங்களோட அவங்க மேல் பார்ட்டை கட் பண்ணி அவங்க வாயில் வந்து இது பண்ண மாதிரியான ஒரு சில அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக அவங்கள கொலை பண்ணி போட்டிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து மார்ச் 14 1992 நடக்குது. இந்த சம்பவம் நடந்த உடனேவே அப்புறம் உடனே தகவல் சொல்கிறாங்க போலீஸுக்கு. தகவல் சொல்லி போலீஸ் டீம் வராங்க. பாடியெல்லாம் ரெக்கவரி பண்ணி அப்புறம் உடனே அப்போ வந்து தென்காசி தனி மாவட்டம் கிடையாது, திருநெல்வேலியோடு சேர்ந்துருக்குது. ஸோ திருநெல்வேலி மாவட்டம் ஹை கிரவுண்டுக்கு தான் அனுப்புகிறாங்க. அவங்க 4 பேர் பாடியும் அனுப்பப்படுது. வழக்கு உடனடியாக பதிவு செய்யப்படுது. 27 பேர் மேலே பதிவு செய்யப்படுது. இந்த 27 பேரில் முக்கியமான நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வைகோ அவர்களோட சகோதரர் உள்பட கிட்டத்தட்ட 26 பேர் அவங்க மேலே முழுக்க அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு அவங்க கைது ஒரு ஒருத்தராக கைதாகிறாங்க இந்த வழக்கு தொடர்பாக. இதில் வந்து விசாரணையில் அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் ஒரே ஒரு விஷயந்தான்.
நாங்கள் வந்து எங்கள் ஊரில் ஒரு பிரதானமான இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில் எங்களோட நாயுடு சமுதாயத்துக்கு சொந்தமான ஒரு சில அந்த அவங்க வந்து ரெகுலராக வந்து போகக்கூடிய ஒரு இடத்துல நேர் எதிரில் இந்த கோயிலை கட்டுறது எங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதே மாதிரி இந்த சாமி வந்து கால் மேலே கால் போட்டு இருக்க மாதிரியான ஒரு போஸ்டரில் அவங்க சாமி இருக்கிறத வந்து எங்களுக்கு அதை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு அவங்க எந்த அளவுக்கு மனநிலை இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை கூட ஏற்றுக்க முடியாத ஒரு மனநிலை. மக்களே ஏற்றுக்க போகிறது இல்லை, யாரும் ஏற்றுக்கல அங்கே இந்த ஏரியாவில் கடவுளையும் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்பாங்கு தான் இருந்தது. அதையும் மீறி அந்த காலகட்டத்தில் இந்த சம்பவம் நடந்த உடனேவே இமீடியட்டாக 144 போடப்பட்டு அங்கே ஒரு பெரிய கலவரம் பயங்கரமாக வெடிச்சுது. ஒரு தரப்புக்கும் மற்றொரு தரப்புக்கும் பயங்கர தகராறு, ஒவ்வொருத்தராக பார்க்குறவங்கள அடிக்கிறது போகிறதுன்னு நிறைய சம்பவங்கள் நடந்தது. இதில் உடனடியாக போலீஸ் பிக்கெட்டிங்கெல்லாம் போட்டு அங்கே இமீடியட்டாக ஒரு ஸ்ட்ரென்த்து போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாத காலம் இந்த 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 மாதிரி அடிஷ்னல் ஸ்ட்ரென்த்தை வந்து அங்கே டெப்ளாய் பண்ணி ரெண்டு தரப்புக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே ஒரு டெம்பரரி அவுட் போஸ்ட் மாதிரி போட்டு அங்கே போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கர சென்சிட்டிவாக இருந்த காலகட்டம் அந்த அந்த டைமு. இதை உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ரொம்ப பாப்புலராக இருந்தவர் பசுபதி பாண்டியன் அவர்கள். அதே மாதிரி ஜான் பாண்டியனும் அவர் சைடுக்கு ஒரு சில அந்த சமுதாய பணியிலையும் மற்ற வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜான் பாண்டியன் வந்து அதாவது அந்த ஊருக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை உத்தரவுலாம் போடப்பட்டிருந்தது. அரசியல்வாதிகளோ இல்லை அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களோ யாருமே போகக்கூடாது, அவங்கள வந்து மக்களை வந்து தூண்டி விட்டுருவாங்க, இல்லை அவங்க பேசுகிறது மூலமாக இன்னும் அது கலவரம் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் மீறி அவர் ஜான் பாண்டியன் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய நிலம் வழியாக ஒரு சாதாரண மக்களோட மக்களாக போய் திடீர்னு அந்த ஊருக்குள்ளே போய் ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணி அந்த பிரதிஷ்டை பண்ணதுக்கான அது ஃபஸ்ட்டு ஒரு பீடம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த பீடத்துக்கு மேலே தான் இந்த சிலையை கொண்டு வந்து நிறுவுறதா பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அதுக்கு அலோவ் பண்ணலை. இவரும் அதை சிலை வைக்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் ஈடுபட்டார். பட் அதுவும் சரியாக வரலை. அதையும் போலீஸ் வந்து உடனடியாக தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. ஏற்கனவே அந்த சிலை நிறுவக்கூடிய அந்த பர்டிகுலர் பகுதியில் வந்து போலீஸ் ஆல்ரெடி பிக்கெட்டிங் போட்டிருந்தாங்க. அதனால் இவங்க டீம் எல்லாம் மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேர் வந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே பிளாக் பண்ணி போலீஸ் வந்து தடுத்து நிப்பாட்டி உடனடியாக அவங்ககிட்ட இருந்து சிலையையும் வந்து அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே அந்த முதல் சம்பவம் நடக்கும்போதும் இந்த சிலையை என்ன பண்ணாங்கன்னா எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு ஊர்லேயும் கிராமத்தில், இப்போ அந்தளவுக்கு பாப்புலராக இல்லை, பட் ஊர்லெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயும் ரேடியோ இருக்காது அந்த காலகட்டத்தில். இப்போ காலையில் வந்து ஆகாஷவாணி செய்திகள் வாசிக்கிறதுன்னு அந்த ஒரு 6:50க்கு நினைக்கிறேன், 6:45க்கு ஒரு நியூஸ் வரும். அப்புறம் ஒரு 6:55க்கு ஒரு நியூஸ், இந்த மாதிரி 2 நியூஸ் வரும். அப்புறம் ஈவினிங் ஒரு நியூஸ் வரும். இந்த நியூஸ் கேட்குறதுக்காகவே ஒவ்வொரு அந்த கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த ரேடியோ பெட்டி வைக்கிற ஒரு அறைன்னு ஒன்று தனியாக இருக்கும். அது ஊரோட மையப்பகுதியில் இருக்கும். அந்த பகுதியில் உள்ளே போய் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராம நிர்வாக அதிகாரி வந்து, அப்படி இல்லைன்னா தலையாரின்னு வந்து அவரோட கண்ட்ரோலில் இருக்கும். அந்த சாவி எடுத்து ஆன் பண்ணி அதை சவுண்டை கூட்டி அந்த ஸ்பீக்கரில், இந்த இப்போது அந்த லவுட் ஸ்பீக்கரில் போட்டு கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ செய்திகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த அந்த தகவல்கள் செய்யப்பட்டது. இப்போ நீங்கள் மன் கி பாத்துன்னு சொல்லி நீங்கள் சண்டே சண்டே வந்து நிறைய பேரோட தொடர்பு கொண்டு பேசுகிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து நரேந்திர மோடி அவர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி அந்த காலகட்டத்தில் இந்த செய்திகளை வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணப்பட்டது. அந்த அறை வந்து தனியாக ஒரு இண்டிவிஜுவல் பில்டிங்காக இருக்கும். ஸோ அந்த பில்டிங்குள்ளே தான் இந்த சிலையை கொண்டு போய் வச்சுருந்தாங்க. திரும்பி இவர் ஜான் பாண்டியன் வந்த பிறகு அவரும் ப்ரொட்டஸ்ட் பண்ணிவிட்டு அவரை சிலையை நிறுவதுக்கு ட்ரை பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலையை எடுத்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார். அதுக்கும் பட் அது போலீஸ் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு உடனடியாக இந்த 1992ல் இந்த சம்பவம் மேலும் தீவிரமடைறதுக்கு முன்னாடி சிலையை போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா கைப்பற்றி அவங்கள தாலுகா ஆஃபீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. ரெவன்யூ அஃபிஷியல்ஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. ரெவன்யூ அஃபிஷியல்ஸ் தொடர்ந்து என்ன பண்ணாங்கன்னா சங்கரன்கோயிலில் இருக்கக்கூடிய அங்கே அவங்க ரெவன்யூ அஃபிஷியல்ஸோட ஆஃபீஸில், தாலுகா ஆஃபீஸ்லேயே கொண்டு போய் இந்த சிலை வந்து பத்திரமா வைக்கப்பட்டது. அதை ஒரு துணி மாதிரி போட்டு கவர் பண்ணி மொத்தத்தையும் கொண்டு போய் அங்கே வச்சுருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சிலை அங்கே தான் இருக்குது. இந்த சிலையை நிறுவனம்ன்றதுல ரொம்ப ஆர்வமாக இருந்த நிறைய பேரில் பசுபதி பாண்டியனும் ஒருத்தர். ஈவன் அவரோட நெருங்கிய தொடர்பில் இருந்த ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் சொல்லியிருந்தார், இது மாதிரி எப்படியாவது, ஏன்னா ஏற்கனவே இந்த 92ல் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்துக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள், அவருக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் வெங்கடேச பண்ணையாருக்கும் உள்ள பிரச்சனை ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருந்தது. ஸோ இந்த காலகட்டத்தில் எப்படியாவது இந்த சிலையையும் நிறுவிட்டோன்னா நல்ல நேம் ஒன்று கிரியேட் ஆகிடும், மக்கள் மத்தியிலையும் அந்த சமுதாய மக்கள் மத்தியிலையும் அவருக்கு பசுபதி பாண்டியனுக்கு ஒரு நேம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அவர் பெரும் முயற்சி எடுத்தார். என்னென்னமோ ட்ரை பண்ணார். ஈவன் அரசியல்வாதிகள் மூலமாக ட்ரை பண்ணார் அவர். அதே மாதிரி சில கம்யூனிட்டி லீடர்ஸோட தொடர்பு கொண்டு பேசி இதை சரி பண்ணி எப்படியாவது நம்ம ஒன்று சரி பண்ணலான்றதெல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் எதுக்குமே அந்த டைம் ஒத்து வரல. ஏற்கனவே அவரை வந்து போலீஸும் தேடிக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில வழக்குகள் தொடர்பாக. அது மட்டும் கிடையாது, இவர் அந்த அந்த காலகட்டத்தில் இன்னொரு விஷயம் என்ன நடந்தது, இதே மாதிரி அங்கே தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க, பசுபதி பாண்டியன் வந்தால் லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பேன் ஆர்டரும் அப்போ வந்து போடப்பட்டது. அதுக்கப்புறம் தான் அவர் ஊரை காலி பண்ணிவிட்டு, அதாவது தூத்துக்குடியில் இல்லாமல், ஏன்னா தூத்துக்குடி போனால் பிரச்சனை அப்படின்றதுனால அங்கேருந்து அவர் கிளம்பி வந்து நேராக நந்தவனத்துப்பட்டின்னு சொல்லி திண்டுக்கல் அருகே ஒரு இதில் போய் செட்டில் ஆனார். ஆனால் இங்கே ஆன் அண்ட் ஆஃப் இங்கேயும் கொஞ்ச நாள் இருப்பார், தூத்துக்குடி வருவார், ஊர் ஊர் ஊராக சுற்றிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இது மாதிரி அவரோட முயற்சிகள் எல்லா பக்கமும் ட்ரை பண்ணிட்டே இருந்தார். இந்த காந்தாரியம்மன் சிலை நிறுவுறது ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக பார்க்கப்பட்டது. இதில் எனக்கு ஒரு புரிதல் என்ன ஒரு விஷயம் யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயம் வந்து காந்தாரி அம்மன் சிலையை நிறுவனம் அப்படின்றது 92ல் நடந்த விஷயம். 92லேருந்து 30 வருஷமாக யாருமே இதை முன்னெடுக்கலையா, இல்லை எந்த லெவலுக்கு இது முன்னெடுக்கப்பட்டது? ஏன்னா லீகலாகவே இதை முயற்சி பண்ணியிருக்கலாம், யாருமே அதை பண்ணலை. ஆனால் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக 2022 திடுதிப்புன்னு வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு புது அச்சாரம் போடப்பட்டது வந்து ரொம்ப வித்தியாசமாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது சிலை நிறுவுறதுக்கு நீங்கள் 30 வருஷம் வெயிட் பண்ணணுமா? ஏன்னா உத்தபுரம் அந்த வால் சொல்லக்கூடிய ஒரு இது வந்து ஒரு தீண்டாமை சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் கூட மதுரை அருகே வந்து அந்த சுவரும் இருந்து அதையும் உடைச்சி நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டது. இது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஏதாவது ஒரு அனிவர்சரி இருந்தால் தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இதை வந்து என்னோட பார்வையில் ஒருவேளை அரசியலுக்காக மட்டுமே சிலர் இதை எடுத்து முன்னெடுக்கிறாங்களோன்ற ஒரு பார்வை தான் இதில் என்னோட கருத்தாக இருக்குது. அதில் வந்து லாஸ்ட் இயர் இந்த சம்பவம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 4 பேர் கொல்லப்பட்ட ஃபேமிலிக்கு எவ்வளோ பேருக்கு நிவாரணத் தொகை கிடைத்தது, எவ்வளோ பேர் வந்து அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னவானாங்க, அவங்க பசங்க இப்போது அந்த சக்கரை பாண்டியா இருக்கட்டும், அன்புவாக இருக்கட்டும், சுப்பையா இருக்கட்டும், இல்லை அந்த இவர் அம்பிகாபதியாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியோட நிலவரம் என்ன, அவங்க பசங்க என்னவா இருக்காங்க, பசங்க படித்தாங்களா, படிக்க வச்சாங்களா, யார் ஹெல்ப் பண்ணாங்க, எப்படி அவங்க லைஃப்பை லீட் பண்ணாங்கன்ற எந்த விஷயமுமே யாருமே முன்னெடுக்காமல் ஒரு சிலர் வந்து அந்த ஊரை காலி பண்ணிகிட்டே போயிட்டாங்க, வேறு ஊரில் செட்டில் ஆகிட்டாங்க. கொலைன்றது கொலை தான். இது வந்து இவர் தாழ்த்தப்பட்ட அதை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ஆதிக்க சக்தியாக இருக்கட்டும், எந்த சம்பவத்து எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவராக இருந்தாலும் கொலைன்றது அது ஒரு ஹீனஸ் கிரைம். அதை சீரியஸாக ட்ரீட் பண்ணணும், சீரியஸாக அதை வந்து அது சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு இவன் வந்து லோவர் கேட்டகரியில் இருக்க ஒருத்தர் இறந்து போனார் அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம உதாசீனப்படுத்துறதோ, இல்லை பெரிய லெவலில் ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதோ தவறுன்றது என்னோட பார்வை. குறிப்பாக இந்த 30 ஆண்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, 30 ஆண்டுகளாக ஏன் இதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை, இல்லை ஸ்டெப்பு எடுத்தாங்களா, ஏன் அது வெளியிலே வரல? ஏன்னா ஸ்டெப்பு எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளியில் அதெல்லாம் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். இதை வந்து யாருமே முன்னெடுக்காமல் போனதுக்கு என்ன காரணம்? குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம் முடிஞ்சு இன்னும் அந்த சிலை நிறுவப்படலை, காந்தாரி அம்மன் சிலை. ஏன்னா காந்தார் காந்தாரா படம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த அந்த குறிப்பாக வந்து அந்த ட்ரைபல் வில்லேஜில் இருக்கக்கூடிய அந்த பூர்வீகமாக இருக்கக்கூடிய அந்த அந்த சாமியை பற்றின கதை தான் அந்த முழுக்க அந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோ ஷெட்டி வந்து அதில் ரொம்ப யதார்த்தமாக சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லியிருப்பார். ஒவ்வொரு பழக்க வழக்கங்களும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு பார்க்கும்போது இனிஷியலாக அந்த படம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு இருந்த உணர்வு, முதல் 15 நிமிஷமும் கடைசி 15 நிமிஷமும் மெய்சில் இருக்க வைக்கிற மாதிரியான ஒரு, அதே மாதிரி அந்த கிளைமாக்ஸ் முடியும் போதே எல்லாரும் ஒரு பூரிச்சு போகிற அளவுக்கு இருந்தது அந்த படம். அது மாதிரி இந்த காந்தாரி அம்மனுக்கும் ஒரு அதுக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. அவங்க கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருந்தது தான் பிரச்சனையா இவங்களுக்கு, இல்லை அது ஒருவேளை நார்மலாக இருந்திருந்தால் ஒத்துட்டு இருப்பாங்களா? எல்லாத்துக்கும் வந்து இந்த ஆதிக்க சக்திகளோட இன்ஃப்ளூயன்ஸு 30 வருஷமாக அங்கே இன்னும் இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த 30 வருஷம் கடந்தும் இது செய்யலை, இதை வந்து நிறுவியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னெடுத்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல்ல போராடிக்கிட்டு இருந்த பசுபதி பாண்டியன் இப்போ உயிரோடு இல்லை, அவர் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இது தொடர்பாக காமாட்சி நாயுடுன்னு சொல்லி நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த அவர் லீடராக இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து அந்த அவர் கொடுத்த இன்டர்வியூஸ்லாம் வந்து ரொம்ப வைரலாக போய் அதோட தீவிரம் வந்து பயங்கர சீரியஸாக போக ஆரம்பிச்சுது. ஈவன் கௌதமன் கூட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும்போது அவரை கைது பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செந்தில் மல்லாருன்னு சொல்லி அவரும் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ண வந்தார், அவரும் கைது செய்யப்பட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாக சாரசாரியாக வந்து இதுக்கான ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த இடத்துல kurinjakulam பகுதியில் மீண்டும் சிலையை நிறுவியே ஆகணும், இதை நாங்கள் வந்து ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அவங்க முடிவை தெரிவித்து அவங்க வந்து ப்ரொட்டஸ்ட்டும் நடந்தது. பட் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் 2023 ஆயிடுச்சு, ஏப்ரல் மாதம் ஆயிடுச்சு, இன்னைக்கு இப்போ வரைக்கும் இந்த சிலை நிறுவப்படலை. அப்போ இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன அஸ் அ ஜேர்னலிஸ்டாக என்ன கேட்டிங்கன்னா மக்கள் தான் காரணம். குறிப்பாக வந்து இன்னைக்கு வரைக்கும் லீகலாக நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும், எவ்வளவோ விஷயங்கள் சட்ட ரீதியாக நீங்கள் போய் சாதித்து அதை அச்சீவ் பண்ண முடியும். இன்றைக்கும் ஒரு தெய்வமாக வழிபடக்கூடிய காந்தாரியம்மன் சிலை இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரெவென்யூ ஆஃபீஸ்க்குள்ளே பூட்டி கிடக்குது, தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அதை ஒரு வழிபாட்டு தளத்தில் கொண்டு போய் வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதை இன்னும் கும்பிடுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணிடலாம். ஏன் ஈவன் வந்து இந்த தேவேந்திர குலவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறைய சொத்து இருக்கக்கூடிய ஒருத்தரே கூட ஒரு 2 ஏக்கரோ 1 ஏக்கரோ கொடுத்து இந்த இடத்துல கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணுங்க, நான் தனியாக ஒரு கோயில் கட்டுறேன்னு சொல்லியிருந்தா யாரும் உங்களை வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இது மாதிரி ஏன் முயற்சி எடுக்கலை? இதுக்கு கூட நீங்கள் ஹைகோர்ட்டில் கூட பர்மிஷனே கேட்டு வாங்கி கூட பண்ணியிருக்கலாம், யாரும் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த பர்டிகுலர் இடத்துல, அதாவது அந்த பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் இடத்துல தான் திரும்பியும் நிறுவனம் அப்படின்னு ஒரு இன்சிஸ்ட் பண்ணும்போது தான் இந்த விஷயம் வந்து அந்த மறுபடியும் ஒரு ஜாதி ரீதியான மோதலுக்கு உருவாக்குறதுக்கு ஒரு வழி அமையும் அப்படின்னு சொல்லி, ஈவன் இப்போ லாஸ்ட் இயர் கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு கோபால கார்த்திகேயன் நினைக்கிறேன், அவர் கலெக்டர், அவங்க இமீடியட்டாக கோணேந்தல்னு சொல்லி ஒரு பகுதி, அதே மாதிரி கழுகுமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய 2-3 பகுதிகள் எல்லாமே வந்து 144 போட்டாங்க. எல்லா இடத்துலேருந்தும் நிறைய பேருக்கு என்ன தகவல்கள் போயிடுச்சுன்னா, இந்த மாதிரி அவங்க சிலை நிறுவுறதுக்கு போன பசங்களை வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்கன்ற மாதிரியான சில செய்திகள் பரவலாக பரப்பப்பட்டு வந்தது. இதனால போலீஸ் வந்து அப்படி எதுவுமே நடக்கலை, நீங்கள் வந்து தப்பான செய்திகள் பரவிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சிலதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காகவும், அதுலேருந்து நிறைய இளைஞர்களோ மற்ற கிராமத்தை சேர்ந்தவங்களோ வந்து எதிர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வேறு அட்டாக் நடந்துடக்கூடாது, வேறு எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த தடை உத்தரவு போடப்பட்டு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயர் நடந்தது ஏப்ரல் மாதம், இதே மாதிரி மார்ச் மாதம் 15ஆம் தேதி நடந்தது. இந்த ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்தது, நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஈவன் சீமான்லாம் வந்து அவரும் வந்து காந்தாரி அம்மனுக்கு நான் வந்து மரியாதை செலுத்துகிறோன்னு சொல்லி அவங்க ஆஃபீஸ்லேருந்தே வந்து அவங்க சிலைக்கெல்லாம் இது பண்ண வச்சுருந்தாங்க. அந்த படத்துக்கு வந்து மலர் தூவி அஞ்சலிலாம் செலுத்திக்கிட்டு இது பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளும் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவங்களும் இதை வந்து அரசியலாக்க ட்ரை பண்ணுறாங்கன்றது தான் என்னோட பார்வையாக இருக்குது இதில் முக்கியமாக. ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ 2023, இது வரைக்கும் யார் என்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு தடவையும் இந்த 4 பேர் இறந்த நபர்களை இந்த சம்பவத்தில் இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கோ இல்லை இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் இதை பற்றி பேசுவோம், மற்ற நேரத்தில் நாங்கள் வந்து இதை பற்றி பேச மாட்டோம் அப்படின்னு எடுக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இது வந்து உண்மையாக சொல்லணும்னா இப்படி ஒவ்வொரு வருஷமும் மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய இன்ஜஸ்டிஸ் ஃபார் அந்த சர்க்கரை பாண்டியா இருக்கட்டும், இல்லை அன்பா இருக்கட்டும், இல்லை அந்த இறந்த மற்ற 2 பேர் அம்பிகாபதி அண்டு சுப்பையா, அவங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய பெரிய அநீதியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் உண்மையாகவே போராடணும், உண்மையாகவே உங்களுக்கு அவங்க மேலே அவங்க இறந்த இறப்பில் உங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும், ஏன்னா இதில் 27 பேர் அவங்க இதில் கைது பண்ணியிருந்தாலும் அந்த கைது பண்ண எல்லாருமே பின்னால், அதாவது இந்த சம்பவம் நடந்தது 92ல், இந்த சம்பவத்தில் தொடர்புடைய கைதான எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வைகோ அவர்களுக்கு, அவரும் நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரும் அவரோட பிரதரும் இதில் இன்வால்வ்டு அப்படிங்கிறதுனாலையும் அவர் சார்ந்த இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் முழுக்க அவரோட சப்போர்ட் இருந்தது அப்படின்னும், ப்ளஸ் அதில் இன்னும் சில அரசியல் கட்சியில் வேறு சில கட்சிகள்லையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் இருக்கக்கூடியவங்களும் ஒரு சிலர் முழுக்க சப்போர்ட் பண்ணி இந்த சமுதாய மக்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி போராட ஆரம்பித்தாங்க. இதனால வந்து இது அந்த ப்ராப்பராக அந்த விட்னஸோ அந்த சாட்சியங்களோ வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணதுனாலையும் அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பில் போலீஸ் தரப்பில் இந்த சாட்சியங்களை சரியானபடி அவங்க விட்னஸ் கொண்டு போய் அவங்க சாட்சியம் கொடுக்கறதுக்கு அவங்க சரியான ப்ரொடியூஸ் பண்ணாதனால 2001 இந்த வழக்கில் தொடர்புடைய எல்லாரையுமே வந்து நீதிமன்றம், செஷன்ஸ் நீதிமன்றம், இந்த ட்ரையல் கோர்ட்டு நீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணிடுச்சு. இந்த விடுதலை பண்ண பிறகும் பார்த்தீங்கன்னா அதுக்கு திரும்பி அப்பீல் போன மாதிரியும் தெரியல. இதில் வந்து அப்பீலுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாலும் அந்த விஷயத்தை அந்தளவு சீரியஸாக எடுத்துகிட்டு போகல. ஆனால் அதே நேரத்தில் இந்த அம்மன் சிலையை அங்கே நிறுவனம் அப்படின்றது மட்டும் இன்னும் ஒரு ஃபோக்கஸாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த 4 பேர் கொல்லப்பட்டது, அதுவும் படுகொலை வந்து எந்த அளவுக்கு கொடூரமாக இருந்ததுன்னா, ஈவன் பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்குள்ளே இந்த இதெல்லாம் கொண்டு போய் திணிச்சு வச்சு சாகடிக்கிறது, தலையை துண்டிச்சு கொலை பண்ணுறது வந்து பெரும்பாலும் வந்து யார் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இலங்கையில் ஈழ மக்களுக்காக ஈழ நாடு வேணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்த இந்த போராளி குழுக்களில் இருந்த நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான ஒரு கொலை சம்பவங்கள் ஈடுபட்டு இருந்தாங்க. ஈவன் அதே மாதிரி பேட்டர்னில் தான் ராமஜெயமும் கொலை செய்யப்பட்டார், கை கட்டப்பட்டிருந்தது அப்படின்ற ஒரு தகவலும் அதில் சொல்லப்பட்டிருந்தது. ஸோ இது மாதிரி இந்த சம்பவத்திற்கு அம்மன் சிலை நிறுவுறது முக்கியம்தானே, அது இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் அந்த 4 பேர் கொலை செய்யப்பட்டது எந்த அளவுக்கு கொடூரமாக கொலை செய்திருக்காங்களோ அவங்களுக்கு இன்ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. யாருமே அதை முன்னெடுக்கலை, யாருமே அதை பெருசாக பேசலை. 2001 அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இன்னைக்கு வந்து பில்கிஸ் பானு அவங்களுக்கு எதிரான அந்த தண்டனையில் குற்றவாளிகளாக நிரூபிக்க அவங்கள மேலே வந்து குற்றம் சாட்டப்பட்ட எல்லாருமே வந்து கோர்ட்டு விடுதலை பண்ணதுக்கு பெரிய ஒரு 100 பேர் வந்து பெரிய முக்கியமான லீடர்ஸ்லேருந்து ஆக்டர்ஸ்லேருந்து எல்லாரும் வந்து ரிட்டனாக எழுதி அவங்க பிரதமருக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சி வச்சாங்க. இது மாதிரி எவ்வளோ பேர் இங்கே பண்ணாங்க. இந்த மாதிரி இந்த சர்க்கரை பாண்டி, அன்பு, அம்பிகாபதி, சுப்பையா மறைவுக்கு இந்த நியாயம் கிடைக்கணும், இந்த 27 பேரையும் விடுதலை பண்ணக்கூடாதுன்னு எவ்வளோ பேர் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சீரியஸாக போகல. ஆனால் அவங்களோட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களோட ஓட்டு மட்டும் வேணும். அவங்க அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் 4 பேர் இறந்து போயிருக்காங்க, அதுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு யாரும் போராடலை. அப்படி பார்க்கும்போது அரசியல் கட்சியினர் ரொம்பையும் செல்ஃபிஷாக இருந்த மாதிரி என்னோட ஃபீல் இருக்குது. அதுவும் குறிப்பாக அவங்களுக்கு வந்து ஓட்டுக்காக மட்டுமே மக்களை போய் சந்திக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வையும் இதில் தெரியுது, தெளிவாக தெரியுது. 2022 வரைக்கும் 30 வருஷமாக நிறுவப்படாமல் இருக்கக்கூடிய அந்த காந்தாரி அம்மன் சிலை வந்து இனிமேயும் நிறுவனாங்கனாலும் அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா வராதா அப்படின்றத அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி போடலாம், இல்லை ஒரு ரிட்டையர்ட் ஜஸ்டிஸோட அவங்களோட சேர்ந்து, ஏன்னா இதுக்கான முயற்சியை எடுத்து மீண்டும் நிறுவுறதுக்கான ஒரு முயற்சியை கண்டிப்பாக எடுக்கணும். அட்லீஸ்ட் இந்த காணொலி பார்த்த பிறவாது மக்கள் வந்து நிறைய விஷயங்களை இது மூலமாக இதுக்கு அதாவது மக்கள் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை அவங்கள வெறும் ஓட்டு போடக்கூடிய ஒரு மெஷினாக பார்க்காம அவங்களையும் அவங்களுக்கும் மனசு இருக்குது, அவங்களோட மனசுக்கு அவங்களையும் வந்து ஒரு சராசரி மனுஷனாக ட்ரீட் பண்ணணும். ப்ளஸ் அவங்களுக்கு உண்டான ப்ராப்பரான வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடிய காந்தாரி அம்மனுக்கு ஒரு சிலை கண்டிப்பாக நிறுவனம் அப்படின்றதும் இந்த காணொலியோட தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.